கிறிஸ்து பிறந்தார் எங்களுக்கு, கிருபை ஜெயமே எங்களுக்கு, பரிசு கொடுப்பேன் மக்களுக்கு, பரம சந்தோஷம் என்றழைத்து. பரிசு கொடுப்பேன் மக்களுக்கு, பரம சந்தோஷம் என்றழைத்து. உரத்து சொல்வேன் என் நிலையை, உரத்து சொல்வேன் என் வழியை, பார்த்து வைப்பேன் பெருவிருந்து, பரமன் இயேசுவை அதில் கலந்து. பார்த்து வைப்பேன் பெருவிருந்து, பரமன் இயேசுவை அதில் கலந்து. என்ன சந்தோஷம் ஆஹா, என்ன சந்தோஷம், என்ன சந்தோஷம், ஓஹோ, என்ன சந்தோஷம். ஆமென், என்றும் மாறா நித்திய சந்தோஷம். எத்தனை மகிழ்ச்சி எனக்குள்ளே, எத்தனை இன்பம் எனக்குள்ளே, இயேசுவின் பிள்ளை நான் என்றோ, இவரை மணமகன் என்றோ, எத்தனை மகிழ்ச்சி எனக்குள்ளே. அவரில் எனது உயிரன்றோ, அவரின் உடைமை எனதன்றோ, ஆகாய விரிவில் சென்றிடுவேன், அழிய உலகில் நின்றிடுவேன். அவரில் எனது உயிரன்றோ, அவரின் உடைமை எனதன்றோ, ஆகாய விரிவில் சென்றிடுவேன், அழிய உலகில் நின்றிடுவேன். என்ன சந்தோஷம் ஆஹா, என்ன சந்தோஷம், என்ன சந்தோஷம், ஓஹோ, என்ன சந்தோஷம், என்றும் மாறா நித்திய சந்தோஷம். ஆமென், என்றும் மாறா நித்திய சந்தோஷம். கிறிஸ்து என்னில் பிறந்து விட்டார், கிறிஸ்தவனாய் மாற்றி விட்டார், புதிய ஆடை தரித்து விட்டார். கிறிஸ்து என்னில் பிறந்து விட்டார், கிறிஸ்தவனாய் மாற்றி விட்டார், புது சிருஷ்டியாக்கி விட்டார், புதிய ஆடை தரித்து விட்டார். என்ன சந்தோஷம் ஆஹா, என்ன சந்தோஷம், என்ன சந்தோஷம், ஓஹோ, என்ன சந்தோஷம், என்றும் மாறா நித்திய சந்தோஷம். ஆமென், என்றும் மாறா நித்திய சந்தோஷம். ஆமென், என்றும் மாறா நித்திய சந்தோஷம். இப்பொழுது நம்முடைய போதகர் தொடர்ந்து ஞானஸ்நான ஆராதனை நடத்துவார்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம் தேவன் நல்லவர். தண்ணீர் ஞானஸ்நானம் எடுக்க வந்திருக்கக்கூடிய நீங்கள் நான்கு பேரும் தயவு செய்து எழும்பி நில்லுங்கள்.
நான் சொல்லுகிற வார்த்தையை உங்கள் காதிலே கேளுங்கள். தண்ணீர் ஞானஸ்நான ஆராதனைக்கு வந்திருக்கும் நீங்கள் நான்கு பேரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே மரித்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தத்தினாலே உங்களின் இந்நாள் வரையிலான பாவங்கள் சாபங்கள் எல்லாம் தீர்ந்தன என்று நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா?
ஆமென்.
விசுவாசிக்கிறீங்களா? வாய் திறந்து சொல்லுங்க.
விசுவாசம்.
யோவான் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தின்படி ஜலமாகிய வார்த்தையினாலே பரிசுத்த ஆவியானவரை கொண்டு உங்கள் இருதயமாகிய ஆவியிலே மறுபடியும் புது சிருஷ்டியாய் மாறியிருக்கிறோம் என்று நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா?
விசுவாசிக்கிறோம்.
அப்படியானால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பாவத்துக்கு மரித்து நீதிமானாய் உயிர்த்தது போல நீங்களும் இப்போது பாவத்திற்கு மரித்து நீதிமானாய் ஆக்கப்பட்டீர்கள் என்பது உண்மைதானே?
உண்மைதான், உண்மைதான். ஆமென்.
நீதிமானாய் ஆக்கப்பட்டீங்களா?
ஆமென்.
நீதிமான் தானே நீங்க நான்கு பேரும். நீங்கள் நீதிமான்களாய் ஆக்கப்பட்டது உங்கள் கிரியைகளினாலே அல்ல, செயல்பாடுகளினால் அல்ல, உங்கள் விசுவாசத்தினாலும் தேவனுடைய கிருபையினாலும் தான் உண்டானது என்றும் நீங்கள் அறிகிறீர்களா?
ஆமென். அறிகிறோம் ஆண்டவரே.
இருதயமாகிய ஆவியிலே விசுவாசித்து வாயினாலே அறிக்கை செய்து நீதிமான் ஆக்கப்பட்ட நீங்கள் இப்போது கிறிஸ்துவை தரித்துக் கொண்டீர்கள்.
ஆமென். ஆமென்.
கிறிஸ்துவாகிய இயேசுவின் நாமத்தை தரித்திருக்கிற நீங்கள், கிறிஸ்துவாகிய இயேசுவின் நாமம் தரித்திருக்கிற நீங்கள் இயேசுவின் நாமத்தோடு இயேசுவின் நாமத்தினாலே தண்ணீர் ஞானஸ்நானம் எடுக்கப் போகிறீர்கள்.
ஆமா, ஆமா ஆண்டவரே.
இது மத மாற்றம் அல்ல, இது உங்களின் மனமாற்றம்.
மனமாற்றம் ஆண்டவரே.
இந்த மனமாற்றம் உங்கள் சொந்த விருப்பப்படி தேவனின் வார்த்தைகளால் உருவானதா, அல்லது மற்றவருடைய தூண்டுதலாலோ அச்சுறுத்தலாலோ இச்சகமான வார்த்தைகளாலோ அல்லது உலக உலக ஆதாயத்துக்காக இல்லை. ரைட். தேவனுக்கும் சபையாருக்கும் முன்பாக அறிக்கையிட்ட நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதை ஆண்டவர் பார்த்திருக்கிறார். தேவனுக்கும் சபையாருக்கும் முன்பாக அறிக்கையிட்ட நீங்கள் பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினாலே தண்ணீர் ஞானஸ்நானம் எடுப்பது நீங்கள் பாவத்திற்கு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு நீதிக்கு உயிர்த்தெழுந்ததற்கு அடையாளம் என்பதை நம்புகிறீர்களா?
நம்புறோம் ஆண்டவரே.
அதாவது நீங்கள் ரட்சிக்கப்பட்டதற்கு அடையாளம் என்பதை நம்புகிறீர்களா?
நம்புறோம்.
இந்த அடையாளத்தை பகிரங்கமாய் பெற வேண்டும் என்று விரும்புகிறீர்களா?
இப்படியாய் பகிரங்கமாய் கிறிஸ்தவ சபைக்குள் இணையக்கூடிய நீங்கள் இயேசு வரும் வரைக்கும் இந்த சபையோடு இணைந்து சத்தியத்தின்படி நடந்து மற்றவர்களையும் சத்தியத்துக்குள்ளே கொண்டு வர பரிசுத்த ஆவியானவரின் முழு ஒத்தாசையோடு செயல்படுவீர்களா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரியிலே சம்பாதித்து வைத்த தெய்வீக சுகம், தெய்வீக ஆரோக்கியம், பொருளாதார ஆசீர்வாதம், வெற்றி வாழ்க்கை இவை எல்லாவற்றையும் பெற்று உலகத்தார் முன்பாக நீங்கள் சாட்சியாய் வாழ்ந்து காட்டுவீர்களா? சபையாரே, அங்க இருக்கக்கூடிய சபையாரே, இவர்களின் அறிக்கை நிமித்தம் இவர்கள் நமது சகோதரர்களாய் மாறிவிட்டார்கள் என்பதற்கு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இவர்கள் இன்று ஞானஸ்நானம் பெற்று செழிப்பாய் இந்த பூமியில் வாழ்ந்து மறுமையிலே நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள விசுவாச ஓட்டத்தில் பிசாசை எதிர்த்து நின்று ஜெயித்து ஓடி முடிக்க இவர்களுக்காய் ஜெபிக்க போகிறோம். நம்முடைய சகோதரர்களாய் இவர்கள் நான்கு பேரும் ஆகிவிட்டார்கள் என்பதற்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கரங்களை தட்டி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். இவர்கள் இந்த பூமியிலே செழிப்பாய் வாழ வேண்டும், மறுமையிலே நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும், விசுவாச ஓட்டத்திலே பிசாசை எதிர்த்து நின்று ஜெயித்து ஓடி முடிக்க வேண்டும். இதற்காய் நம்ம இருக்கக்கூடிய இந்த சபை போதகர் பாஸ்டர் சில்வியா அவர்கள் ஜெபிப்பார்கள்.
நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து வழிநடத்துகிறதான எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் கூட இந்த நான்கு பேர் கர்த்தாவே ஆண்டவரே எங்கேயோ இருந்து எப்படியோ இருந்து ஜீவனுள்ள தேவனை ஆண்டவரே தெய்வமாக ஆண்டவர் அறிந்து கொண்டு இந்த நாளில் கர்த்தாவே ஆண்டவரே ரட்சிப்படைந்து ஆவியில புது சிருஷ்டியாகி பாவத்துக்கு மரித்து ஆண்டவரே நீதிக்கு பிழைத்து நீதிமானாக்கப்பட்டு கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே உம்மோடு தண்ணீர் ஞானஸ்நானம் மூலமாய் உடன்படிக்கை பண்ணி உம்முடைய பிள்ளைகளாக வாழும்படிக்கு தேவன் தெரிந்து கொண்ட இந்த பிள்ளைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே இவர்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே இந்த பிள்ளைகள் கர்த்தாவே நல்லபடியாக பகிரங்கமா இந்த அடையாளமான ஞானஸ்நானத்தை பெற்று கர்த்தாவே சபையிலே அவர்கள் ஆண்டவரே
இருந்து நல்லபடியா வசனத்தை கற்றுக்கொண்டு கர்த்தாவே வசனத்தின்படி வாழ்ந்து சாட்சி வாழ்க்கை வாழ்ந்து வெற்றி வாழ்க்கை வாழ்ந்து பிசாசை எதிர்த்து நின்று ஆண்டவரே முடிவு பரியந்த நிலைத்திருந்து வாழ்ந்து உம்முடைய வருகையில உம்மோடு ஆண்டவரே இணைத்தக்கதானபடிக்கு தேவன் வழிநடத்த போகிறக்காய் ஸ்தோத்திரம். இதுக்கு இடையிலே இவர்களுக்கு எதிரடியாக செயல்படுகிற எல்லா சாத்தானுடைய எல்லா தீய சக்திகளும் விலகி போவதாக இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தர் கிருபை கூட இருக்கட்டும். ஆண்டவர் நடக்க போகிற எல்லா ஆண்டவர் ஞானஸ்நான ஆராதனையும் உம்முடைய ஆண்டவர் பிரசன்னமும் வழிநடத்துதலும் இருக்கட்டும். உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம், காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென், ஆமென். இந்த நான்கு பேரும் சத்திய வாக்கு மூலம் கொடுத்திருக்கிறார்கள். யாருடைய தூண்டுதலாலோ அல்லது யாருடைய அச்சுறுத்தலினாலோ யாருடைய இச்சகமான வார்த்தைகளினாலோ உலக ஆதாயத்திற்காகவோ நாங்கள் ரட்சிப்புக்குள் வரவில்லை, இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லி சத்திய வாக்கு மூலம் கொடுத்திருக்கிறார்கள். இப்பொழுது நாம் எல்லாரும் எழும்பி ஞானஸ்தான தொட்டிக்கு போகலாம். அங்கே தண்ணீர் மூழ்கி ஞானஸ்தானம் நடக்கும்.
ஆவியாருக்கு வழியை விடு, வசனத்திலே திறந்து விடு. ஆவியாருக்கு வழியை விடு, இதயத்திலே ஏற்றி விடு, இதயத்திலே ஏற்றி விடு. கிறிஸ்துவுக்குள் ஸ்நானம் இது, கிறிஸ்துவுக்குள் ஸ்நானம் இது.
பாவத்திற்கு மரித்து வேண்டாம், நீங்க சொல்ல வேண்டாம். பாவத்திற்கு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு நீதிக்கு பிழைத்ததற்கு அடையாளமான இந்த தண்ணீர் ஞானஸ்தானம் பெறும்போது நீங்கள் தேவ நீதியை நிறைவேற்றி தேவனோடு நல் உடன்படிக்கை பண்ணுகிறீர்கள். இன்று முதல் அவர் மணவாளன், நீங்கள் மணவாட்டி. பரலோகத்திலே ஆட்டுக்குட்டியாருடைய கல்யாண விருந்து நடக்க ரகசிய வருகைக்காய் காத்திருங்கள். ஆமென். இவருக்கு
ஜோனஸ் ஜோனஸ்.
ஜோனஸ் என்று பெயரிடுகிறேன். ஜோனஸ் என்ற பெயருள்ள ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்துவுக்குள்ளான ஞானஸ்தானம் பெற்ற நீதிமான் ஆக்கப்பட்ட இயேசுவின் நாமம் தரித்த இந்த சகோதரனுக்கு பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் கொடுக்கிறேன். இனி இவர் ஆவியினாலும் அக்கினியினாலும் ஞானஸ்தானம் பெறுவார். ஆமென்.
இயேசு பெற்ற பிள்ளை உன்னை இந்த லோகம் காண வேண்டும்.
இயேசு பெற்ற பிள்ளை உன்னை இந்த லோகம் காண வேண்டும். இயேசு நாமம் தரித்து நின்று, இயேசு நாமம் தரித்து நின்று,
தண்ணீர் ஸ்நானம் எடுத்து விடு, தண்ணீர் ஸ்நானம் எடுத்து விடு.
பாவத்திற்கு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு நீதிக்கு பிழைத்ததற்கு அடையாளமான இந்த தண்ணீர் ஞானஸ்நானம் பெறும்போது நீங்கள் தேவ நீதியை நிறைவேற்றி தேவனோடு நல் உடன்படிக்கை பண்ணுகிறீர்கள். இன்று முதல் அவர் மணவாளன், நீங்கள் மணவாட்டி. பரலோகத்திலே ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாண விருந்து நடக்க ரகசிய வருகைக்காய் காத்திருங்கள். ஆமென். இவருக்கு மனோவா என்று பெயரிடுகிறேன். மனோவா என்ற பெயருள்ள ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்துவுக்குள்ளான ஞானஸ்நானம் பெற்ற நீதிமானாக்கப்பட்ட இயேசுவின் நாமம் தரித்த இந்த சகோதரனுக்கு பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்கிறேன். இவர் இனி ஆவியினாலும் அக்கினியினாலும் ஞானஸ்நானம் பெறுவார். ஆமென், ஆமென்.
இயேசுவாலே ஞான ஸ்நானம், ஆவி அக்கினி ஞான ஸ்நானம். இயேசுவாலே ஞான ஸ்நானம், ஆவி அக்கினி ஞான ஸ்நானம். விசுவாசித்தே பெற்றுக்கொள்ள, விசுவாசித்தே பெற்றுக்கொள்ள, வெற்றி வாழ்க்கையை பற்றி கொள்ளு, வெற்றி வாழ்க்கையை பற்றி கொள்ளு.
பாவத்திற்கு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு நீதிக்கு பிழைத்ததற்கு அடையாளமான இந்த தண்ணி ஞானஸ்நானம் பெறும்போது என்னம்மா என்ன பாருங்க, நீங்கள் தேவ நீதியை நிறைவேற்றி தேவனோடு நல் உடன்படிக்கை பண்ணுகிறீர்கள். இன்று முதல் அவர் மணவாளன், நீங்கள் மணவாட்டி. பரலோகத்திலே ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாண விருந்து நடக்க ரகசிய வருகைக்காய் காத்திருங்கள். இவருக்கு குளோரி என்று பெயரிடுகிறேன். குளோரி என்ற பெயருள்ள ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்துவுக்குள்ளான ஞானஸ்நானம் பெற்ற நீதிமானாக்கப்பட்ட இயேசுவின் நாமம் தரித்த இந்த சகோதரிக்கு பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்கிறேன். இனி இவர் ஆவியினாலும் அக்கினினாலும் ஞானஸ்நானம் பெறுவார். ஆமென், ஆமென்.
இயேசு நாம ஞான ஸ்நானம் எதிர்த்து நின்று முழக்கமிடு. இயேசு நாம ஞான ஸ்நானம்
நின்று முழக்கமிடு. ஆட்டுக்குட்டி கல்யாணமே, ஆட்டுக்குட்டி கல்யாணமே, உன்னோடுதான் நிச்சயமே, நம்மோடுதான் நிச்சயமே.
பாவத்திற்கு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு நீதிக்கு பிழைத்ததற்கு அடையாளமான இந்த தண்ணீர் ஞானஸ்நானம் பெறும்போது நீங்கள் தேவ நீதியை நிறைவேற்றி தேவனோடு நல் உடன்படிக்கை பண்ணுகிறீர்கள். இன்று முதல் அவர் மணவாளன், நீங்கள் மணவாட்டி. பரலோகத்திலே ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாண விருந்து நடக்க ரகசிய வருகைக்காய் காத்திருங்கள். ஆமென். இவருக்கு சந்தோஷினி என்று பெயரிடுகிறேன்.
சந்தோஷினி.
சந்தோஷினி என்ற பெயருள்ள ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்துவுக்குள்ளான ஞானஸ்நானம் பெற்ற நீதிமானாக்கப்பட்ட இயேசுவின் நாமம் தரித்த இந்த சகோதரிக்கு பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்கிறேன். இனி இவர் ஆவியினாலும் அக்கினினாலும் ஞானஸ்நானம் பெறுவார். ஆமென், ஆமென்.
வசனத்திலே பிறந்து விடு, ஆவியாருக்கு வழியை விடு. வசனத்திலே பிறந்து விடு, ஆவியாருக்கு வழியை விடு. இதயத்திலே ஏற்று விடு, இதயத்திலே ஏற்று விடு. கிறிஸ்துவுக்குள் ஸ்நானம் இது, கிறிஸ்துவுக்குள் ஸ்நானம் இது.
நம்ம எல்லாரும் ஜெபிக்கலாம். வானாதி வானங்களிலிருந்து எங்களை எல்லாம் கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிற மகா பரிசுத்தமுள்ள பரமபிதாவே, உம்மை நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறையா. இந்த நாளிலே நீர் முன்குறித்த உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்டு இந்த இடத்திலே தண்ணீர் முழுக்கு ஞானஸ்நானம் எடுக்கிறதை பரலோகம் கண்டு சந்தோஷப்படுகிறதை நாங்கள் அறிகிறோம். சபையாராகிய நாங்களும் சந்தோஷமடைகிறோம். ஆண்டவரே, இந்த பெற்ற பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தாவே ரட்சிப்பிலே நிலைத்திருக்க, உம்முடைய வருகை வரைக்கும் ரட்சிப்பிலே நிலைத்திருக்க, இவர்கள் மூலமாய் நிறைய ஆத்மாக்கள் கர்த்தருக்கு கிடைக்க என் தேவன் வழி நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இதற்காய் பிரயாசப்பட்ட ஊழியக்காரர்கள், விசுவாசிகள் எல்லாரையும் என் தேவன் அபரிமிதமாய் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இதற்காய் ஜெபித்த பிள்ளைகள் எல்லாரையும் ஆசீர்வதி ஆண்டவரே. இப்பொழுதும் இந்த தண்ணீர் ஞானஸ்நான தொட்டியிலே எத்தனையோ ஞானஸ்நானங்கள் கொடுத்திருக்கிறோம் உம்முடைய பெரிதான கிருபையினாலே அப்பா.
இனி உம்முடைய வருகை வரைக்கும் எத்தனை ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டும் என்று தேவன் திட்டம் வைத்திருக்கிறீரோ அவ்வளவு காரியங்களும் நிறைவேற என் தேவன் வழி நடத்த வேண்டுமாய் செபிக்கிறோம். எல்லாம் உம்மாலே நடக்கிறது ஐயா, எங்களால் ஒன்றுமில்லை கர்த்தாவே. நீரே வந்த பிள்ளைகள் எல்லாரையும் விசேஷமாய் இந்த நான்கு பேரையும் நீரே ஆசீர்வதிக்க வேண்டுமாய் செபிக்கிறோம். உம்முடைய வருகை மிக மிக சமீபமாய் இருக்கிறது ஐயா. உம்முடைய வருகையிலே இந்த யாரும் விட்டு போகாதபடிக்கு எல்லாரும் உம்மோடு பரலோகத்துக்கு வர என் தேவன் வழி நடத்த வேண்டுமாய் செபிக்கிறோம். காத்துக்கொள்ளும் வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தில் ஜெபித்திருக்கிறோம். ஜெபம் கேட்டீர் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் சமாதானமும் சந்தோஷமும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் நம் அனைவரோடும் விசேஷமாய் இந்த நான்கு பேரோடும் இயேசு கிறிஸ்துவின் வருகை வரைக்கும் இருப்பதாக. ஆமென், ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி,
என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.
ஆமென். சந்தோஷம் பொங்குதே,
சந்தோஷம் பொங்குதே.